Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமே இல்லைன்னு தெரிஞ்ச அபிராமி பயங்கரமாக கோவப்படுறாங்க. நீ என் மூஞ்சில முழிக்காத அண்ட் வீட்டுக்கும் வராத அப்படின்னு சொல்லிடுறாங்க. அருணும் கோவத்தில் ஐஸ்வர்யா வரைஞ்சி, இனிமேல் நீ எனக்கு வைஃபே கிடையாது, உன்னை நான் டிவோர்ஸ் பண்ணிடுறேன், என் மூஞ்சிலே முழிக்காதன்னு சொல்லிட்டு கார்த்தியும் அருணும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு ஒன்றுமே புரியலை. ஐயோ என்ன கடைசியில் நம்மளை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க போல, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா இவங்ககிட்டேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நேராக நம்ம வீட்டுக்கு போகணும், நம்மளோட ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணால் தான் இந்த வீட்டில் இதுக்கப்புறம் நம்மளால் இருக்க முடியும், இல்லைன்னா நம்மளை துரத்திடுவாங்க. ஆனால் இந்த ரியா நமக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா நினச்சிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அபிராமி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்கிறாங்க. அருணாச்சலம், தீபா எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. மீனாட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, இவ இப்படி ஒரு விஷயம் பண்ணுவான்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே, எவ்வளோ பெரிய தில்லாலங்கடியாக இருந்திருக்கா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு அதே கம்பெனியில் வேலை பார்க்கறதுனால தான் கார்த்திக் உனக்கு எல்லா தொழிலாளர்களுமே சப்போர்ட் பண்ணுறாங்க, நீ வந்துட்டு வேறு ஒரு புது கம்பெனியில் வேலை பாரு, அங்கே இருக்க தொழிலாளர்கள் யாருமே உனக்கு தெரியாது, அவங்களுக்கும் உன்னை தெரியாது, அங்கே ஒரு நாங்கள் சொல்கிற அந்த இடத்துல தான் நீ வேலை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து அதுக்கு சம்மதிச்சாராரு. அண்ட் அந்த ஒரு புது கம்பெனிக்கு உள்ளே என்ட்ரானோனே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க தொழிலாளர்கள்லாம் கார்த்திக்கு மாலையை போட்டு வரவேற்கிறாங்க. இதை பார்த்த ஆனந்துக்கு பயங்கர அதிர்ச்சியாயிருது. என்னடா இந்த கார்த்தி எங்கே போனாலும் அவனுக்கு பயங்கரமான மாலை மரியாதைன்னு வரவேற்பு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, ஒவ்வொரு முறையும் நம்ம தோத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்கங்க நம்ம ஆனந்த். இதை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேக்ட்ரியில் இருக்க நாலஞ்சு தொழிலாளர்களையும் வந்து பார்த்திங்கன்னா அருண் அருணும் ஆனந்தும் காசு கொடுத்து விலைக்கு வாங்கிடுறாங்க. நாங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் கார்த்தியை டார்ச்சர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லி பணமும் கொடுத்துட்றாங்க. அண்ட் அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா சரி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஐஸ்வர்யா வந்துட்டு நான் விஷம் கலந்து குடிச்சிட்டேன், நான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கணுமா வேணாமான்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. முதல்ல யாருமே கண்டுக்கல நம்ம ஐஸ்வர்யாவை. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா வாயில் வந்து நுரையெல்லாம் வந்து அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா மயங்கி கீழே விழுந்துருவாங்க. உடனே தீபா போயிட்டு தூக்கிட்டு அதை உண்மையிலேயே இவங்க விஷம் குடிச்சிட்டாங்க போல், உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போகிறாங்க. உடனே குடும்பம் மொத்தமுமே போகுது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அருணுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அருணுமே வராரு. தீபா வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா காப்பாற்றுறதுக்காக ஐஸ்வர்யாவுக்கு ரத்தம்லாம் கொடுக்குறாங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப்.